அரோராவோட இன்டர்வியூ வினோத் பணப்பெட்டி எடுத்ததுக்கான காரணம் இவங்க தானா, சுப்பிட் மாதிரி இருக்கு, கேவலமா பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. துஷாரோட உங்களுக்கு ஏற்பட்டது லவ்வா இல்லையா, அதை பத்தியும் பிரேக் டவுன் பண்ணியிருக்காங்க. சாண்ட்ராக்கு வந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஒரு ஆடியோ வெளியிட்டிருப்பாங்க, அதை பத்தி டீட்டெயில்டாவே சொல்லியிருப்பாங்க. இனிமேல் நான் சினிமால நடிக்க மாட்டேன், எந்த ரியாலிட்டி ஷோ எதுலையுமே இருக்க மாட்டேன், நான் குவிக் பண்ணிட்டேன் அப்படின்ற விஷயத்தையுமே அரோரா சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இப்போ சாண்ட்ரா விஷயங்கள் ஒரு சைடு போயிட்டு இருக்கு. ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறமேட்டு எல்லாருமே இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சைடு ஆடியோ வெளியிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ அரோரா இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்க நான் வந்து படிக்க போறேன், நர்சிங் படிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இனிமேல் இந்த மாடலிங், சினிமா எதுவுமே நான் பண்ண மாட்டேன், குவிக் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க பேசுறத பார்க்க ஒரு சைடு வந்து தளபதி வந்து எனக்காக ரசிகர்கள் இது பண்ண நான் சினிமாவை விட்டு கொடுக்குறேன், அந்த லெவலா சீன் கிடையாது. காற்றுள்ள போதே தூத்திக்கணும், அதுதான் மெயின். இப்போ உங்களுக்கு வந்து பிக் பாஸ் போயிட்டு வந்த பிறகு உங்களுக்கே நல்லா தெரியும், பார்த்தீங்கன்னா அல்லு சில்லாகும். பார்த்தீங்கன்னா வெளியில போனாவே ஐயோ பிக் பாஸ் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அப்புறமேட்டு 6 மாசம் 1 வருஷம் பிறகு நம்ம ஒரு டீ கடையில இருந்து டீ குடிச்சிட்டு இருந்தா கூட யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அந்த நிலைமை தான் இருக்கும். டைட்டில் வின்னரா இருக்கவங்களே இப்ப எங்க இருக்காங்க, எந்த திசையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு சத்தியமா தெரியாது. இது ஒரு 6 மாசம் வரைக்கும் ஒரு பீக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை நம்ம நீங்க யூஸ் பண்ணி நல்லா ஒரு ப்ரொமோஷனோ இல்லை ஒரு செலிபிரிட்டிஸா போய் இது பண்றீங்க, ஒரு காலேஜ் போறீங்க, அந்த மாதிரி நிறைய பண்றாங்கல்ல, அந்த மாதிரி வந்து சம்பாரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உண்டு. நம்மளுக்கே தெரியும், ஒரு 40,000 50,000 வந்து நார்மலா இருக்கவங்க இன்ஃபுளுசரே வாங்குறாங்க அப்படிங்கும்போது 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வந்து பாத்தீங்கன்னா அசால்ட்டா காலேஜ் ஈவெண்ட்டுக்கு இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கெல்லாம் நிறைய வாங்குவாங்க. இந்த இடத்துல நீங்க சம்பாரிச்சுக்கிட்டு 1-2 படங்களை தலையை காமிச்சிட்டு ஒரு சீரியலோ இல்லை ஒரு ஷார்ட் ஃபிலிமோ ஏதோ ஒன்று what ever it இஸ்ல விஜய் டிவிலே ஏதோ ஒரு ஷோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. இல்லப்பா நான் எல்லாத்தையும் குவிக் பண்ணிட்டு என்னோட ஃபியூச்சர்னு போனது அது அவங்களோட டிசிஷன், அது நம்ம எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, அது அவங்களோட பாடு அப்படின்னு தான் நம்ம சொல்ல போகணும். உங்களோட கருத்துக்கள் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா துஷாருக்கு உங்களுக்கு இருக்க லவ்வை கேட்டதுக்கு ஹியூஜ் கிரஷ் ஆன் என்னோட அவனோட வேவும் இது. ஆனா வந்து என்னோட ஹேண்ட்ஸம் காய், நான் லவ் பண்ணா பண்ணியிருப்பேன், ஆனா வந்து ரெண்டோட ட்ராக் வேற வேற மாதிரி இருக்கு, லைஃப் டைமா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டா கண்டினியூ பண்றேன், ஆனா லவ்வையும் மீறி ஒண்ணு இருந்துச்சு அப்படின்ற விஷயத்தையுமே சொல்லியிருந்தாங்க. அப்புறமேட்டு வினோத்தோட பணப்பெட்டி எடுத்தது காரணம் நீதானா அப்படின்னு கேட்டதுக்கு எண்ட் ஆஃப் the டே வந்து அந்த பணப்பெட்டி வடை போச்சேங்கிற மாதிரி நான் அந்த 18 லட்சத்தை எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா வினோத் அல்வாவை போட்டு வெயிட்டாப்ல. ஆனா எனக்கு அந்த டிடிஎஃப் மட்டும் நான் ஜெயிக்காம இருந்திருந்தேன்னா அந்த பணத்தை தூக்கிட்டு போயிருப்பேன். பிக் பாஸ் நான் ஒரு பொன்முட்டை போடுற ஒரு வாத்தா தான் பார்த்தேன், எனக்கு பணம் கொடுக்குற ஒரு இதாக தான் பார்த்தேன் ஒழிய நான் வேற எதையுமே பார்க்கவே இல்லை. இவங்க என்ன வேணா நினைச்சிட்டு போனா எனக்கு கிடையாது, எனக்கு தேவை காசு அப்படின்ற நான் படிக்கணும், எனக்கு தேவை காசு, அதான் தான் நான் பார்த்தேன். எனக்கு 18 லட்சம் போகணுங்கிற ஃபீலிங் தான் இருந்துச்சு. நான் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கை வைக்க போன வினோத் எடுத்துட்டாரு.
இவங்கெல்லாம் இப்ப நான் தான் மேனிபுலேட் பண்ணி இது பண்றேங்கிறாங்க அப்படின்னு என்னோட பேச்சை கேட்டு அவர் எடுத்திருந்தாருன்னா இப்படியெல்லாம் இருக்கா? எனக்கு என்னைய பொறுத்தளவு பாத்தீங்கன்னா, எனக்கு நான் பணம் எடுக்கலாம்னு தொடப்பும் போது இப்படி அவர் எடுத்துட்டு போயிட்டாரு. நான் தான் டிடிஎஃப் மட்டும் வின் பண்ணேன்னா அந்த பணத்தை நானே எடுத்திருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவங்க பேசுறதெல்லாம் எனக்கு கேவலமா இருக்கு, சுப்பிட்டா இருக்கு, இவங்க என்ன வேணா பேசிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி. நம்ம லைவ் பார்த்தோம், ஷோ பார்த்தோம், நம்மளுக்கு தெரியாதா அவர் எதனால எடுத்தாருன்னு சொல்லிட்டு. நீ இன்ச்சு பை இன்ச்சு சொன்ன, இந்த வாரம் போறவங்களுக்கு காசோட திரும்ப செலிப்ரேஷன் வீஸ்லயும் காசு கிடைக்கும், மிட் வீக் ஒருத்தர் எவிக்ட் ஆவாரு, சப்போஸ் ஃபைனல் வரைக்கும் வந்துட்டு அவங்க போனாங்க அப்படின்னா அவருக்கு ஒண்ணுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு லிட்டரலி அவரை குழப்பிட்டார். அது அவ வீட்டுக்குள்ள யாரு கூட அவர் ரொம்ப க்ளோஸா இருந்தாரு, ஒண்ணு கமருதீன், இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்க கூட தான் இருந்தாரு. அப்படி இருக்கும்போது என்னமோ நடந்து அவர் எடுக்கிறதுக்கு காரணம் நீயும் ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களோட கருத்தை நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள், அதை பத்தி இப்ப ஸ்காண்ட்ரா அப்படின்னு சொல்றாங்களா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ வந்து ரம்யா ஒரு ஆடியோ வெளியிட்டு இருக்காங்கல்ல, இந்த மாதிரி பணப்பெட்டியை வந்து பிரஜன் வந்து எடுக்க சொன்னாரு உள்ள போயிட்டு சாண்ட்ராவை, அப்புறமேட்டு வேணான்னு சொல்லிட்டாரு, அந்த ஆடியோ வெளியிட்டு இருக்காங்க, கனி தான் அவங்கள மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு விஷயம் சொன்னாங்க. அதுல என்னை பொறுத்த கிளாரிட்டியா ஒரு விஷயம் சொன்னாங்க, இது ஒரு கேம் ஷோங்க. அவர் பிரஜன் சொல்லியிருந்தாரு, இல்ல பணம் எடுக்க சொல்லலைன்னு சொன்னாலுமே, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இப்ப எடுக்க சொல்லலைன்னு சொல்லிட்டாரு, திரும்பி ஃபர்ஸ்ட் எடுக்க சொல்லலைன்னு சொல்லிட்டாரு. அப்படி சொல்லியிருந்தாலுமே யாரு வேணா உள்ள போயிட்டு என்ன வேணா பண்ணலாம். அது ரம்யாவோட கேமு, இது கேம் ஷோ தானே. ரம்யா வந்து பாத்தீங்கன்னா அவங்களை எடுக்க விடாம பண்ணலாம், அவங்க என்ன வேணா கேம் பிளே பண்ணலாம், அவங்களுக்கு பிடிச்சவங்களை கூட எடுக்க வைக்கலாம். கனி அதே மாதிரி உங்களை சொல்லிடாதன்னு கூட சொல்லலாம். எல்லாரும் இது கேமா பண்ணுவாங்க. இதை நீங்க எப்படி நீங்க எடுக்க கூடாது, அவங்க சொல்லாம இருந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட எதுக்கு வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டோம்? அதை தான் நம்மளுமே சொல்லியிருந்தோம். வீட்டுக்குள்ள செலிப்ரேஷன் வீக்ல போறாங்க அப்படின்னா ஒரு சில பேர் வன்மத்தை கக்குனாங்க, ஒரு சில பேர் ஒருத்தரோட கேமை மாத்துனாங்க, அது அவங்களோட கேம் பிளே. அதை போயிட்டு இவங்க சொல்லவே இல்லை. இது என்ன ஷோ இது நடந்துட்டு இருக்கு, நீங்க எல்லாரும் வந்து நல்லவங்க உத்தமர்களா காட்டக்கூடிய ஷோவா அது நடந்துட்டு இருக்கு, உன்னோட விஷயம் பிரதிபலிக்க போகுது, எண்ட் ஆஃப் the டே இது கேமுன்னு சொல்லிட்டு போயிடும். இதுலதான் கமருதீன் வந்து நம்ம பாராட்டணும். இது எண்ட் ஆஃப் the டே கேமுங்க. ஒருத்தர் வில்லன் இருக்கலாம், ஒருத்தர் இவங்க இருக்கலாம். காலையில இருந்து சாப்பிட்டுட்டு மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா? இப்படி இருந்தா தாங்க கேம். எல்லாருமே நல்லவங்க தாங்க, எல்லாருக்குமே ஒரு ஃபியூச்சர் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா கடந்து போனார். அதை தான் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்றோம். திரும்பி திரும்பி மீண்டும் மீண்டும் வந்து நீங்க ஒரு விஷயத்தை கிளறீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா திவ்யா டைட்டில் ஜெயிச்சது வந்து ஷாக்குங்கிறீங்க. ஷாக்குன்னு உங்களுக்குள்ள வச்சுக்கிட்டாலுமே பெருந்தன்மையா நீங்க சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். என்னதான் எனக்கும் திவ்யாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப முரண்பா கருத்துக்கள் ஏதோ உள்ள இருந்துச்சுங்க, அதெல்லாம் எனக்கு வெளியில கிடையாதுங்க. திவ்யா ஜெயிச்சாலே எனக்கு சந்தோஷங்க. யாரு ஜெயிச்சாலுமே நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், செலிப்ரேட் பண்ணிருப்பேன். பார்வதி ரெட் கார்டு கொடுத்தப்ப அப்ப ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல நடந்துச்சுங்க. அதுக்கப்புறமேட்டு எனக்கு வருத்தமா இருந்துச்சு. அதனால ஃபினாலில காமிச்சிருந்தேன்னு சொல்லியிருந்தா ஒண்ணு. ஆனா நீங்க வந்து இன்டர்வியூல என்ன பேசுறீங்க அப்படியே மாத்தி மாத்தி பேசுறதுனாலதான் மக்கள் ஒரு டேக் லைன் கொடுக்குறாங்க அப்படின்றதான் வந்து கருத்தா போயிட்டு இருக்கு. அதே தான் சொல்றாங்க, இந்த மாதிரி டேக் லைன்லாம் கொடுக்காதீங்க, அவங்களுக்கு ஹர்ட் ஆகும்னு சொல்லிட்டுமே அரோரா வந்து சொல்றாங்க.
இவங்க மக்கள் கொடுக்காம இருந்தாலுமே எல்லாரும் அவங்கள சொல்லாம இப்ப நம்ம கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சாண்ட்ரா பத்தி வீடியோ போட்டா கிட்டத்தட்ட 100ல வந்து 90 கமெண்ட் வந்து அதான் இருக்குது. நம்ம வந்து அதை சொல்லவே கிடையாது. அவங்க அதை வழிவகுக்கிறாங்க. மேலும் மேலும் இன்டர்வியூஸ் கொடுக்கும் போது பழசையே கிளறிட்டு இருக்காங்க. பெருந்தன்மை என்பது அவங்களுக்கு சுத்தமாவே இல்லை. தப்பு பண்ணிட்டாங்க, இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்க ஓப்பனா சொல்லிட்டு, ஆனா எனக்கு எந்த இதுவுமே இல்லைங்க, எல்லாருமே நல்லா இருக்கட்டுங்க அப்படின்ற வார்த்தை வந்து எங்கேயுமே அவங்களுக்கு வர மாட்டேங்குது. அதனாலதான் மக்கள் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.